கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டு நாம் இந்த உலக வாழ்விலே எப்படி வாழ வேண்டும் என்ற நிதி என்ற நியமங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதுதான் அவருடைய கற்பனைகள் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த தேவனுடைய கற்பனைகளின்படி வாழவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதன்படி செய்யும் பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த கற்பனைகளை விட்டு நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாய வேண்டாம், வேறு வழிகளிலே நாம் போக வேண்டாம். இந்த கற்பனைகளையே பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று தேவன் நமக்கு இங்கே சொல்லுகிறார். இந்த முந்தின வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அதிலே நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும், வாயின் தாறுமாறுகளை அகற்ற வேண்டும், கண்கள் நேராய் நோக்க வேண்டும், கண்ணிமைகள் செவ்வையாய் பார்க்க வேண்டும், கால்கள் தீமைக்கு விலக்கப்பட வேண்டும் என்றெல்லாம், கால் நடை சீர்தூக்கி பார்க்கப்பட வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சொல்லிவிட்டு, வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, தேவனுடைய கற்பனைகளையே மாத்திரம் நாம் செய்து நாம் முன்னாக கடந்து செல்ல வேண்டியது அவசியம் என்று தேவன் சொல்லுகிறார். உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, தேவனுடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு, கர்த்தருடைய கட்டளைகளின்படி நாம் செய்ய கவனமாய் இருக்க வேண்டும். ஏதோ ரட்சிக்கப்பட்டோம், ஞான ஸ்நானம் பெற்றோம், பரிசுத்த அபிஷேகம் பெற்றோம், ஊழியம் செய்தோம் என்று நம்முடைய வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. நாம் கர்த்தருடைய கற்பனைகளை அனுதினமும் கடைபிடிக்க கவனமாய் இருக்க வேண்டும். அப்படி செய்து அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்போமானால், தேவனுடைய கற்பனைகளை உண்மையாய் நாம் கை கொள்ளுவோமானால், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் தேவன் நம்மை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களில் வாசிக்கும் பொழுது, தேவன் நம்மை உயிரோடே காத்திருக்கிறார், நம்மை நன்றாக வைத்திருக்கிறார். இது எல்லாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நாம் பயந்து அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது இன்னமும் தேவன் அப்படியே செய்வார் என்றும் சொல்லிவிட்டு, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாயிருந்தால் நமக்கு நீதியாயிருக்கும் என்று சொல்வாயாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கற்பனைகளின்படி செய்ய ஜாக்கிரதையாக சாவதானமாக இருக்கும்போது அது நமக்கு தேவனுடைய சமூகத்தில் நீதியாக எண்ணப்படும். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் யோசுவாவோடு சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் நீ மிகவும் பலங்கொண்டு திடமானதாயிரு. கர்த்தருடைய கற்பனைகளின்படி நாம் செய்கிறதற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். மட்டுமல்ல, நமக்கு பலன் தேவை, அதற்கு திட மனதும் தேவை. ஹல்லேலூயா. ஆகவே நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக. ஹல்லேலூயா. அதை தான் நீதிமொழிகளிலும் சாலொமோன் ராஜா மூலமாக தேவன் நமக்கு சொன்னார். இங்கேயும் யோசுவாவின் புஸ்தகத்திலும் கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் நாம் சாய்ந்து போகக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய கற்பனைகளை நாம் அனுதினமும் கர்த்தருடைய நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய கற்பனைகள் எவ்வளவு எங்களுக்கு முக்கியமானவைகள் என்றும் அவைகளை நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் ஜாக்கிரதையாயிருந்து உண்மையோடு அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவைகளை கடைபிடிக்க சாவதானமாய் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.